mayiladuthurai மாவட்டத்தில் சட்டவிரோதமாக மதுபான கடத்தல் மற்றும் விற்பனையை தடுக்கும் பொருட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவுப்படி மாவட்டம் முழுவதும் தீவிர மதுவேட்டை நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி mayiladuthurai துணை காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி, பாலையூர் காவல் சரகம் எழுமவளூரில் சட்டவிரோதமாக பாண்டிச்சேரி மது விற்பனை நடைபெறுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் mayiladuthurai உட்கோட்ட காவல்துறையினர் பாலையூர் காவல் சரகம் எழுமவளூர் பகுதியில் நடத்திய மதுவேட்டையில் சட்டவிரோதமாக பாண்டிச்சேரி சாராய விற்பனையில் ஈடுபட்ட எழுமவளூர் வடக்கு தெருவை சேர்ந்த ஜெயராமன் மனைவி விஜயலட்சுமி, வயது அறுபத்தி மூன்று என்பவர் கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் விற்பனைக்கு வைத்திருந்த பாண்டிச்சேரி சாராயம் ஆறாயிரம் எண்ணிக்கையிலான மதுபாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். மேலும் பொதுமக்கள் மதுவிலக்கு குற்றம் சம்பந்தமாக புகார் தெரிவிக்க இலவச எண் பத்தாயிரத்து ஐநூற்று எண்பத்தொன்று மற்றும் எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று எட்டு பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண்ணிற்கும் தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக் கொண்டார். தகவல் அளிப்போரின் ரகசியம் பாதுகாக்கப்படும் என்று கூறியுள்ளார்.